அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் பேப்பர் மில்ஸ் ரோட்டிலிருந்து மிக அருகில் கார்னர் இடம் விற்பனை. 16 அடி அகலம், 38 அடி நீளம், 608 square feet, south west corner, இரண்டு பக்கமும் 24 அடி ரோடு. மெயின் ரோட்டிலிருந்து மிக அருகில் மற்றும் எவர்வின் ஸ்கூலிலிருந்து பேக் கேட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அருமையான இடம் விற்பனை. வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த சூப்பர் இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் பேப்பர் மில்ஸ் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். மூகாம்பிகை ஜங்ஷன் அடுத்த வசந்த் அண்ட் கோ அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கார்னர் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கார்னர் இடம் விற்பனை மற்றும் எவர்வின் ஸ்கூல் பேக் கேட்டிலிருந்து மிக அருகில் நமது இடம். ரெட்டேரி டு பெரம்பூர் செல்கின்ற ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். பிராட்வே செல்கின்ற 242 பஸ் செல்கின்றது. வாடிக்கையாளர்கள், இந்த ரோட்டில் நாம் பார்த்து கொண்டு வருகின்ற இந்த ரோட்டில் இருந்து ஜஸ்ட் 300 மீட்டர் வாக்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பேப்பர் மில்ஸ் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நாம் இருக்கின்றோம். நம்ம தெருவில் உள்ள வீடுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மெயின் ரோட்டிலிருந்து ஃபஸ்ட்டு ரோடு பாலகுமரன் நகர், அடுத்த நகர் இந்த தனம்மாள் நகர். இந்த தனம்மாள் நகரில் கார்னர் இடம் விற்பனை. அருகிலுள்ள வீட்டை நீங்கள் பார்த்தால் லொக்கேஷன் நன்றாக இருக்கின்றது தெரிவதற்காக இதை முதலில் காண்பிக்கின்றோம்.
வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட் பேப்பர் மில்ஸ் ரோடிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நாம் இருக்கின்றோம். இந்த கிரீன் கலர் வீடு இரண்டு சைடும் 24 அடி ரோடு, 24 அடி ரோடு. இந்த பில்டிங் மதிப்பு வந்து இடத்திற்கு மட்டும்தான் விற்பனை ஆகின்றது, விற்பனைக்கு வந்துள்ளது. 16 அடி அகலம், 38 அடி நீளம், 608 ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, இரண்டு சைடும் 24 அடி ரோடு, 16 அடி அகலம், 38 அடி நீளம், 608 square feet, south west corner property. Commercial ground ஃப்ளோரில் கார்னர் இருப்பதாக கமர்ஷியல் பர்பஸ் நன்றாக உள்ள இடம். இந்த இடத்தில் பாருங்கள், இரண்டு கடைகள் உள்ளது. இந்த இடத்தில் இரண்டு கடைகள் மற்றும் வீடு கட்டலாம். இதுவும் ரோடு 24 அடி ரோடு இருப்பதற்காக மிகவும் அருமையாக இருக்கின்றோம். தனமால் நகர் அட்ரஸ், கொளத்தூர் எவர்வின் ஸ்கூல் மிக அருகில், நமது வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த இடம். எவர்வின் ஸ்கூல் பேக் கேட்டிலிருந்து மிக அருகில்தான் இந்த இடமும் உள்ளது. மிக விரைவாக வந்து கார்னர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.